காட்டுறேன் உனக்கு சதி திட்டம்னா என்னன்னு காட்டுறேன்.
எல்லாரும் இங்க பாருங்க. இதோ இதுதான் எலும்புக்கூடு அரசனை அழிக்கிற ஆயுதம். இந்த ஆயுதம் ரெண்டு பொருட்களால உருவானது. ஒன்னு சீன நாட்டை சேர்ந்த பெகாசஸ் டிராகனோட கூர்மையான பல்லு, அப்புறம் இன்னொன்னு இந்தியாவை சேர்ந்த கஜேந்திர யானையோட எலும்புக்கூடு தந்தம். அந்த ஆயுதத்தை உருவாக்க நமக்கு இது ரெண்டுமே தேவை. அதனால இதுகளை எடுக்கிறதுக்கு நாம ரெண்டு குழுவா பிரிய போறோம். முதல்ல கஜேந்திர யானையோட தும்பிக்கை எலும்பு கூட எடுக்க போறது சீன நாட்டு அரச பரம்பரையை சேர்ந்த பிங் ஹாங் ஹூவும் பண்டைய நாட்டு இளவரசன் குத்தீஸ்வரனும். அப்புறம் டிராகனோட பற்களை எடுக்க போறது டைனோசர் எலும்பு கூடுகளின் தலைவி சுக்கி.
இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஐயா கோவாலு வருமா? அம்மா பெரிய டிராகன் பல்ல எடுக்கிறதுக்கு என் புள்ளைய ஒத்தையில அனுப்புறிய? வேற யாராச்சும் கூட துணைக்கு அனுப்பி விடுங்க.
என்னது துணைக்கு அனுப்பணுமா? ம், அதான் உங்க புள்ளைக்கு துணையா? அந்த டைனோசர் எலும்பு கூட இருக்குதுல்ல, அந்த எலும்பு கூட மீறி யாராலையும் உங்க பொண்ண ஒன்னும் செய்ய முடியாது.
ஆமா சரியா சொன்னீங்க. யாய் யாய் என்னடி சரியா சொன்னாவ? என்ன சரியா சொன்னாவ? அம்மா பெரிய இமயமலைக்கு போய் நீ ஒத்தையில அந்த பல்ல எடுத்துட்டு வரணுமா? உன்னெல்லாம் பொட்டி கடைக்கே ஒத்தையில அனுப்ப விட்டதில்ல, உன்னை எப்படி அவ்வளோ பெரிய இமயமலைக்கு ஒத்தையில அனுப்புறது? ஆமா ஆமா, என் பேட்டியெல்லாம் ஒத்தையில அனுப்ப முடியாது, வேணா கூட நானும் போறேன்.
இங்க பாருங்கம்மா, எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதத்தை தயார் செய்யறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நாம கஷ்டப்பட்டு கொண்டு வந்துள்ள அந்த மூணு அரச ஆவிகளையும் பாதுகாக்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இவங்க மட்டும் போய் அந்த ஆயுதங்களுக்கான பொருட்களை எடுத்துட்டு வரட்டும். மீதம் இருக்கிற நம்ம எல்லாரும் இங்கேயே இருந்து பத்திரமா இந்த இடத்தை பாதுகாப்போம்.
அம்மா பாட்டி, என்ன நினைச்சு பயப்படாதீங்க. அதான் என்கிட்ட அந்த டைனோசர் எலும்பு கூட இருக்குதுல. என்ன யாராச்சும் எதிர்க்க வந்தாவனா அந்த டைனோசர் எலும்பு கூடு நெருப்ப கக்கி அவையல அடியோட அழிச்சிரும். சரி மக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன
அடே கூலிங் கிளாஸ் மொட்டை, என்னாலெல்லாம் இந்த மஞ்ச கலர் சொக்கா மண்டையனோடு போக முடியாது. எங்கள் சீன இனத்தின் வீர மங்கையான மூச்சிய கூட்டிட்டு போறேன்.
மூச்சியா? ஏற்கனவே மூச்சி அந்த எலும்பு கூடுக கிட்ட சண்டை போட்டு அடிபட்டு கிடக்கா. அவ அடிபட்ட காயங்கள் குணமாகி மறுபடியும் திரும்புறதுக்கு கொஞ்ச நாள் கண்டிப்பா தேவை. அது மட்டும் இல்ல, ஒருவேளை அந்த எலும்பு கூடு அரசனுக்கு நாங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சுன்னா அவ அனுப்புற எலும்பு கூடு வீரர்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு மூச்சு வேணும். அதனால நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே அந்த காட்டுக்கு போயிட்டு வாங்க.
ம், கரண்ட் கம்பியில மாட்டின முடிய மாதிரி மண்டைய வளர்த்து வச்சிருக்கிறான். இவன் பின்னாடி காட்டுக்கு போகணுமா? ரபா, குட்டி போட்ட மண்டை உடக்க மாதிரி இருக்க, நீ எல்லாம் என்ன கிண்டல் அடிக்கலாமாப்பா? What bro, this is very very wrong bro.
யாய் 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 ரெண்டு பேரும் சண்டையை நிப்பாட்டுங்கடா. இங்க பாருமா சுக்கி, நமக்கு நேரம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. நீ இப்பவே இமயமலைக்கு கிளம்பி ஆகணும்.
ஓகே, இப்பவே கிளம்புறேன். செல்லக்குட்டி, நாம இமயமலைக்கு போறோம். செல்லக்குட்டி, டென்ஷன் ஆகாத, பி கூல்.
அப்புறம் பாப்பா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன அங்கிள் சொல்லுங்க.
இங்க பாரு பாப்பா, இங்க இருந்து கிளம்புற நீ நேரா இமயமலையில போய் இறங்கணும். எக்காரணத்து கொண்டும் நடுவுல கீழே இறங்கிறாத. நம்மளை ஏமாத்த அந்த நல்ல ஆவிகள் சூழ்ச்சி செஞ்சாலும் செய்யலாம்.
இந்த சிறுத்தை குட்டிக்கே சூழ்ச்சியா? என்ன அங்கிள் காமெடி பண்றிய? சிறுத்தை குட்டி, பெட்ரோல புல் பண்ணிக்க, நாம எங்கேயும் நிக்காம போக போறோம். போலாம், ரைட். என் புள்ளா பார்த்து போயிட்டாமா.
வழியில எங்கேயும் நிப்பாட்டாம நேரா இமயமலைக்கு போ.
சிறுத்தை குட்டி சீறிக்கிட்டு போகுது டோய். பள்ளிக்கூடத்து டூருக்கு கூட என் புள்ளைய ஒத்தையில அனுப்புனதில்ல. என்ன ஆக போகுதப்போ? அடே கப்பா, என்ன வேகமா போகுது. இந்த வேகத்துல போச்சுன்னா இன்னும் அரை மணி நேரத்துல இமயமலைக்கு போயிடலாம் மாட்டிக்கே. அப்படிதான் வேகமா போ, இன்னும் வேகமா போ. ஏய் ஏய் டைனோசர், கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. எட்டி பூமாரி,
என்னால முடியல, காப்பாத்துப்பா சுக்கி.
பூமாரி, டைனோசர், என் ஃப்ரெண்டு ஆபத்துல இருக்கிற, சீக்கிரம் கீழே இறங்கு.
காப்பாத்துப்பா சுக்கி, காப்பாத்து.
பூமாரி, அடியே பூமாரி.
சுக்கி, சுக்கி, யா சுக்கி, ஒரு வழியா என்ன காப்பாத்த வந்துட்டியாப்பா. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அழாதடி பூமாரி, அதான் நான் வந்துட்டேன்ல, ஏன் அழுவுற?
யா சுக்கி, என்ன காப்பாத்துனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஏய், என்னடி thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்கறா?
யா சுக்கி, போச்சுப்பா, எலும்பு கூடு மறுபடியும் வந்துருச்சு. யா சுக்கி, பயமா இருக்குப்பா, போச்சு, நீயும் மாட்ட போற.
அடியே பூமாரி, பயப்படாதடி. இது மத்த எலும்பு கொடுக்க மாதிரி இல்ல, இது என்ற செல்ல குதிரடி.
யா சுக்கி, என்னப்பா டைனோசரை பார்த்து குதிரைன்னு சொல்றா?
அடியே பூமாரி, இது நம்ம வீட்டுல நாய் வளர்ப்போம்ல, அந்த மாதிரி இது என்னோட செல்ல பிராணிடி.
என்னப்பா டைனோசரை போய் செல்ல பிராணின்னு சொல்ற?
அடியே பூமாரி, நான் சாதாரண சுக்கி இல்ல, நான் தான் டைனோசர் எலும்பு கூடுகளின் தலைவி. உனக்கு ஒண்ணும் புரியலன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் வண்டியில ஏறு, போற வழியில சொல்றேன். ஏய் ஏய், அமைதியா இரு, இது என்ற பெஸ்ட் ஃப்ரெண்ட் பூமாரி. அடியே பூமாரி, பயப்படாம பாத்து யாரு. அப்படிதான், பயப்படாம என்ன கெட்டியா பிடிச்சுக்க.
கெட்டியாதானே புடிச்சுக்கிட்டேன். ஆடு தன்னால வலையில மாட்டிக்கிச்சு. இனி இந்த ஆட்டை சதி திட்டம் போட்டு தீத்தர வேண்டியதுதான்.
ஏய் ஏய், என்னாச்சுடி, ஏன் சிரிக்கிற?
சிரிக்கலப்பா, அழுகுற, ரொம்ப பயமா இருக்குப்பா.
அடியே பூமாரி, கோழி முட்டை வாங்குற நானே எவ்வளவு தைரியமா இருக்கிறேன், நூறு மார்க் வாங்குற நீ பயந்துட்டு இருக்கிறியா? சரி சரி, என்னை கெட்டியா பிடிச்சுக்க, வானத்துல பறக்க போறோம். செல்லக்குட்டி போலாம், ரைட்.
இவங்க எல்லாரும் எங்க ஒளிஞ்சிருக்கிறாங்கிற விவரத்தை இவ கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என்னடி பூமாரி, ரொம்ப நேரமா பேசாமையே வந்துட்டு இருக்கிற? என்ன எலும்பு கூடு மேல போறோமேன்னு பயமா இருக்குதா?
நீ இருக்கிறப்போ எனக்கு என்னப்பா பயம்?
அப்படி சொல்லுடி என்ற சிறுத்தை குட்டி.
யா சுக்கி, அம்மா உலகத்துல எல்லா இடத்துலயும் எலும்பு கூடு வீரர்களா இருக்கானுவ. ஆனா நீயும் உன் குடும்பமும் மட்டும் எப்படிப்பா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிய?
அடியே பூமாரி, நாங்க ஒளிச்சிருக்கிற இடத்தெல்லாம் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
நெசமாவாப்பா? அப்படி நீயும் உன் குடும்பமும் அப்படி என்ன இடத்துலப்பா ஒளிஞ்சிருக்கிறிய?
அத சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ், நீயே பார்த்து தெரிஞ்சுப்ப.
இந்த பேக்குலாண்டு எல்லா விஷயத்தையும் வளரிடுவான்னு பார்த்தா உஷாராதான் இருக்கா.
அடியே பூமாரி, என்னடி முணுமுணுத்துட்டு இருக்கிறா?
அது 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 ஒண்ணும் இல்லப்பா. அதான் நாமளே கொஞ்ச நேரத்துல நீங்க ஒளிஞ்சிருக்கிற இடத்துக்கு போக போறோமே, அப்பவே அது என்ன இடம்னு பாத்துக்கிறேன்ப்பா.
ம், அடியே பூமாரி, நாம வீட்டுக்கு போக போறதில்ல.
என்னப்பா சொல்ற? அப்ப நாம எங்க போக போறோம்?
நாம இமயமலைக்கு போக போறபடி.
இந்த சுண்டெலி எதுக்கு இமயமலைக்கு போறா? ஒருவேளை இமயமலைக்கு போய் தியானம் செய்ய போறாளா?
என்னடி பூமாரி, மறுபடியும் சைலண்ட் ஆயிட்டா?
அது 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 ஒண்ணும் இல்லப்பா. ஆமா, இமயமலைக்கு போய் என்னப்பா செய்ய போறா? தியானமா செய்ய போறா?
தியானம் இல்லடி, தியானம் செய்யற எலும்பு கூட அரசனை அழிக்க போறோம்.
என்னப்பா சொல்றா? புரியுற மாதிரி சொல்லுப்பா.
அடியே பூமாரி, எலும்பு கூட அரசனை அழிக்கிறதுக்கான ஆயுதத்தை தயார் செய்யற போறோம். அதுக்குதான் இமயமலையில இருக்கிற பழைய சைனீஸ் டிராகன் பெகாசஸோட பல்ல எடுக்க போறோம்.
அடேங்கப்பா, எலும்பு கூட அரசரை தீர்த்து கட்ட இந்த சாதாரண மனுஷங்க இவ்வளவு வேலை பார்த்துட்டானுங்களா? அப்போ எங்க அம்மா சொன்னது நெசந்தான். இந்த குடும்பம் சாதாரண குடும்பம் இல்ல. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம அரசரையே தீர்த்து கட்ட திட்டம் போட்டிருக்கானுங்க.
ஏய் ஏய் என்னடி பூமாரி, ரெண்டு வார்த்தை பேசுற அதுக்குள்ள கப்பு சிப்புன்னு அமைதியா இருக்கிற? Why, what happened?
அது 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 வந்து ஒண்ணு இல்லப்பா, சும்மா சும்மா.
என்னடி பூமாரி, பசிக்குதா? சொல்லு.
இல்லப்பா, ஒண்ணு இல்ல.
இ- இ- ஏன் சுக்கி, இது ஏன்பா கத்துது?
அடியே பூமாரி, இமயமலைக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.